அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
இந்தியா முழுக்க தமிழ்நாட்டினுடைய குரலாக வைரல் ஆகியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஐடி அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள். PTR அவர்கள் பேசிய பேச்சை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஷார்ட்ஸா தனித்தனியாக கட் பண்ணி போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் பாராட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறார். கரண் தாப்பருக்கு கொடுத்த பேட்டி, பிரதமர் மோடியவே தண்ணி கொடுக்க வச்ச கரண் தாப்பரே இப்படி டீல் பண்ணிட்டாரே அப்படின்னு பலரும் பிரமாதமாக அதுக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டர்ல, அதே போல சோசியல் மீடியாவில் நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, யூடியூப்லையுமே கூட ட்ரெண்டிங்க்கு போயிருக்கிறது PTR அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி. குறிப்பாக மத்திய அரசை பாஜகவை பார்த்து, நீங்க என்ன ரவுடியா மாமூல் வாங்கிட்டு இருக்கீங்களா, எங்க பணத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கே நீங்க கண்டிஷன் போடுவீங்களா என்பதில் தொடங்கி தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா ஒரு இதை காட்டிருங்க, நாங்க மொத்தமா நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோம், எங்களுக்கு சரிசமமா இங்க யார் வந்திருக்கா என்று அவர் கேட்ட கேள்விகள் இன்றைக்கு இந்தியா முழுக்க, குறிப்பாக ஹிந்திக்கு எதிரான அந்தந்த மாநிலங்களுடைய பிராந்திய மொழி உணர்வுகளை இன்றைக்கு கிளறத் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. PTR அந்த பேட்டி, அதனுடைய பின்னணி, முதலமைச்சர் அவர்கள் அதை திரும்ப திரும்ப சிலாகித்து இட்டிருக்கக்கூடிய பதிவுகள், இது பாஜக தரப்பில் எத்தகைய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய IT minister doctor PTR Palanivel Thiagarajan அவர்கள் கரண் தாப்பருக்கு த ஒயர் இணையதளத்துக்காக ஒரு விரிவான பேட்டி கொடுத்திருக்கிறார். PTR அப்படின்னாலே அவர் ஒரு ஃபயர் பிராண்ட் தான். ஏன்னா அவருடைய பேட்டிகள் இது கடந்த காலத்தில் கொடுத்ததாகட்டும், இப்போ கொடுக்கறதாகட்டும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைட் ஆடியன்ஸு தமிழ்நாட்டை தாண்டி, ஏன்னா கடந்த காலத்தில் ஆங்கில ஊடகங்கள், நேஷனல் ஊடகங்கள் அவரை வந்து கவர் பண்ணது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்குமான இந்த NEP, அதே போல் NEPயினுடைய நீட்சியாக ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு, இது தொடர்பான விஷயங்களுக்காக அந்த பேட்டி. அதுக்கு முன்னாடி கரண் தாப்பருக்கு ஒரு அறிமுகம்னா, நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஒரு பேட்டிக்கு நடுவில் நிறுத்துங்க அப்படின்னுட்டு கேமராவை ஆஃப் பண்ணுங்க, நான் தண்ணி குடிக்க போறேன்னு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த பாதியில அந்த பேட்டியை விட்டுட்டு எழுந்து போனதாகட்டும், கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த பேட்டியில் இதுக்கு மேலே நான் பதில் சொல்ல விரும்பலன்னு மைக்கை கழட்டி போட்டுட்டு அவங்க போனதாகட்டும், இப்படியான இருவரும் ஆளுமைகள் அவருடைய தொடர் கேள்விகள் ஒரு நெருக்குதலுக்கு உட்படுத்தி அவங்கள பேட்டியிலிருந்து பாதியில் வெளியேற்றியவர் கரண் தாப்பர் அப்படின்னுட்டு அவருக்கான ஒரு பேர் உண்டு. அதை தாண்டி அவர் வந்து குறுக்கு கேள்விகள், மடக்கு கேள்விகள் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக வைக்கக்கூடியவர் அப்படின்லாம் அவருக்கு பேர். ஸோ இந்த கரண் தாப்பர் அவர்களுடைய ப்ரொஃபைலை இன்னைக்கு PTR அவர்கள் ஹேண்டில் பண்ண விதம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒப்பீட்டுக்கே காரணமாக இருக்குது. இப்போ நம்ம நேரடியாக விஷயங்களுக்குள்ள வருவோம். PTR அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, அதாவது யூடியூப் ட்ரெண்டிங்கில் அந்த வீடியோ வந்து போடப்பட்ட சில மணி நேரங்களையே முன்னணியில இடங்கள்ல வந்தது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் பிடிஆர் கேட்குறாரு. நீங்கள் எங்களை கேட்குறீங்க, நீங்கள் ஹிந்தி படிச்சா என்ன அப்படிங்கிற விஷயத்தை எங்ககிட்ட கேட்குறீங்க, மாணவர்கள் சின்ன வயசுல நிறைய கற்றுப்பாங்களே அப்படின்லாம் சொல்றீங்க. நான் ஒரே ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாடு ஹிந்தி படிக்கல, தமிழ் இங்கிலீஷ் தான் நாங்கள் படிக்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இத்தனை வருஷமா தமிழ்நாடு 2 மொழி படிச்சு வாங்கின கல்வி சார்ந்த முன்னேற்றம் இருக்குல்ல, அது ஜிஇஆர் ரேஷியோவாக இருக்கலாம், இடைநிற்றல் விகிதத்தை குறைச்சதாகட்டும், மாணவர்களுக்கான அந்த மற்ற ப்ராக்ரஸ் இருக்கு இல்லையா, உங்களுடைய நித்தி ஆயோக் 20 குறியீடுகளை தருது. அந்த 20 குறியீட்டில் கல்விக்குன்னு அந்த 20 டிஃப்ரெண்ட் ஃபேக்டர்ஸ்லயே 19 வாங்கியிருக்கிறது தமிழ்நாடு, 20 வாங்கியிருக்கிறது கேரளா. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இந்த 19 out of 20 வாங்கியிருக்கோம்ல, குஜராத் மத்திய பிரதேஷ்லாம் 8, 2, 3, 20க்கு வாங்கியிருக்காங்க. அதை நீங்கள் பேச முடியல. இப்போ எங்களை விட 3வது மொழி படித்து பெட்டரா வந்த ஒரு ஆளை காட்டுங்க, 3வது மொழி படிச்சதுனால தான் அவங்க பெட்டரா ஆனாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களை பார்த்து மாற்றிக்கிட்டு போகிறோம். அப்போ எங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட யார் இருக்கா, எந்த உதாரணம் இருக்கு? அப்போ இன்னைக்கு வரைக்கும் டேட்டாவோட நாங்கள் ஏன் பெஸ்ட்டாக இருக்கோம்னு எங்களால் சொல்ல முடியும், உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்றது தான் கரண் தாப்பரை நோக்கி பிடிஆர் எறிந்த ஒரு மிக முக்கியமான ஆயுதம், சவால் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா NEPயில் அது இருக்குது. அவர் ஒரு விஷயம் கேட்குறாரு, தேசிய கல்விக் கொள்கையில் 3வது மொழி ஏன்னா நம்ம எப்பயுமே டெவில் சர்டிஃபிகேட் தான் ப்ளே பண்ணுவார், எதிர்நிலையிலிருந்து கேள்விகளை கேட்கறதுன்னு. இப்போ அண்ணாமலை எல்லாம் சொல்கிறார் இல்லையா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்மேந்திர பிரதானே கூட சொன்னார், ஹிந்தி படிக்கணும்னு அதில் இல்லவே இல்லை, நீங்கள் வந்து ஹிந்தி அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு மொழி. இப்போ இன்னைக்கு பலரும் அதுதான் ஒரு வாதமாக வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த ஏதாவது ஒரு மொழி அப்படின்னும் போது பிடிஆர் ஒரு நிமிஷம் அந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு இவங்க கொண்டு வந்த NEPயை நான் ஃபுல்லாக படிச்சுட்டேன், மொத்த டாக்குமெண்ட்டையும் நான் வாசிச்சிருக்கேன், வாசிச்சுட்டு அதனுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸை நான் ப்ராப்பராக உள்வாங்கியிருக்கேன். நான் சொல்கிறேன் அதில் எங்கெங்கே ஹிந்தி இருக்குது, எங்கெங்கே சமஸ்கிருதம் இருக்குது, எந்த இடத்துல 3வது மொழின்னு சொல்லிட்டு, ஆனால் எதுக்கான ஸ்காலர்ஷிப் இல்லை, எதுக்கான ஆசிரியர்கள் பணி நிரவல். இப்போ ஒரே கிளாஸில் 15 பிள்ளைகள் 15 வேறு வேறு மொழிகள் சொன்னால் நீ 15 பேருக்கும் வாத்தியாரை போடுவீங்களாங்கிறதுலேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் விஷயங்கள்லாம் அவங்க உள்ளுக்கு என்ன வச்சுருக்காங்க, எது டைரக்டாக ஹிந்தி திணிப்பு, எது இன்டைரக்டான ஹிந்தி திணிப்புன்னு எனக்கு தெரியும், நீங்கள் இந்த கதையை இங்கே சொல்லாதீங்க அப்படின்னு பிடிஆர் அவர்கள் பதில் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்து அடித்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க, எங்களுக்கு இந்த மாநிலத்தினுடைய மக்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள், எங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள், எங்கள் மக்களுக்கு எது தேவை என்பது எங்களுக்கு தெரியும், இருமொழி கொள்கை மூலம்தான் நாங்கள் இந்த வளர்ச்சியை அடைந்தோம், எங்கள் மாநிலத்துக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை. இது நான் யாரோ போற போக்குல எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஈகோயிஸ்டிக்காக ஒரு முடிவு எடுக்கிறேன், அந்த இதுக்கு வேலையே கிடையாது. எங்கள் மாநில மக்கள் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தின் மூலமாக அந்த அதிகாரம் ஒருவேளை இவங்களுக்கு கொடுத்தது தப்புன்னு மக்கள் நினைச்சா அடுத்த எலெக்ஷன்ல தோற்கடிக்கிறாங்க அப்படின்னா அப்ப நீங்க சேலஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் மக்களினுடைய குரல் அது கிடையாது. எங்க மக்கள் எங்களுக்கு கொடுத்தது இதை பாதுகாக்க தான். ஏன்னா அண்ணா அவர்கள் தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டினோம், சுயமரியாதை திருமணம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் ஒன்று சொன்னார் இல்லையா? இதில் யாராவது கை வைக்கணும்னு நினைச்சா மக்கள் கிளர்ந்து எழுவார்கள் என்கிற அச்சம் இருக்கும். அந்த அச்சம் எழுகிற வரை இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆளுகிறான்னு பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும் பொழுது இருமொழி கொள்கை என்கிற காரணத்தையும் அதையும் சேர்த்து தூக்கி பிடித்ததற்காக, அது மட்டுமே இல்லை, சேர்த்து தூக்கி பிடித்ததற்காகவும் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அழுத்தம் திருத்தமாக அவங்க வந்து வாக்குகளை அளித்து திரும்ப ஆட்சி கட்டில் அமர்த்தியிருக்கிறார்கள்ங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து மாநில சட்டமன்றத்தினுடைய முடிவு. தனிநபரோ அது முதலமைச்சரோ அல்லது அமைச்சர் பெருமக்களோ தனிநபர்களுடையதல்ல, அந்த கட்சியினுடையதல்ல. திமுக அண்ணா திமுக இந்த விஷயத்துல ஒன்னாதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. ஸோ இப்போ அடுத்து கேட்டார், இப்போ சின்ன பசங்க தானே படிச்சிருவாங்கல்ல, எதை கொடுத்தாலும் படிப்பாங்கல்ல அப்படின்னு அடிச்சாரு பாருங்க. இதெல்லாம் சரிங்க. இந்த உத்தரப்பிரதேசம் ஒரு ஸ்டேட் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்ல மூணாவது மொழியா எதங்க படிக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டார். அதே போல் பீகார்னு ஒரு ஸ்டேட் இருக்கு, அங்கே என்ன மூணாவது மொழி? இந்தியை தாண்டி அங்கே அடுத்து ஒன்று கேட்டார், இந்த மூணாவது மொழியை கூட விட்டுருங்க, ரெண்டாவது மொழியா அங்கே என்ன படிக்கிறாங்க? அங்கே முதல்ல இங்கிலீஷ் படிக்கிறாங்களா? ஹிந்தியை தாண்டி அவங்க ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருக்காங்கிற அடிப்படையான கேள்வியை டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் எழுப்புகிறார்கள். அவர் சொல்றாரு, எத்தனை மாணவர்களுக்கு 2 மொழி தெரியும்? கடந்த 75 ஆண்டு கால இந்திய அரசில் மும்மொழி படிக்கும் மாநிலங்கள் கல்வியில் தமிழ்நாட்டை விட சிறந்து விளங்குவதற்கு ஒரு டேட்டா, அது நித்தி ஆயோக் தான் இருக்கலாம், முன்னாடி இருந்த பிளானிங் கமிஷன் ரோல் அவங்க எதுவும் சர்வே பண்ணியிருந்திருக்கலாம். அரசினுடைய பல துறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறதுக்குன்னே புள்ளியியலுக்குன்னே ஒரு துறை வச்சுருப்பாங்க. மத்திய அரசு தான், நம்முடைய மோடிஜி அரசு வந்த பிறகு அதெல்லாம் கலைக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் வேலைக்கு ஆள் போட்டு வச்சுருக்காங்களே தவிர டேட்டா தான் எடுக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா டேட்டா இல்லைன்றவாங்க. அப்படி ஏதாவது இருந்தால் ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அவர் கேட்குறாரு. ஸோ அப்போ நாங்கள் மாற்ற முடியாது, ஏன்னா நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் இப்படி நடக்கும், இதை நீங்கள் நம்புங்க, ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும்னு வாயாலே தான் சொல்கிறீங்களே தவிர உங்களால் இன்னைக்கு வரைக்கும் ஆதாரபூர்வமாக ப்ரூவ் பண்ண முடியல. அப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் நம்பினீங்கன்னா நல்லா நடக்குங்கிறதெல்லாம் வேலைக்காகாது தம்பி அப்படிங்கிறது தான் டாக்டர் PTR அவர்களுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்தது, தமிழ்நாடு நாங்கள் ஏன் தனித்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எங்களுக்கு பல முனைகளிலும் நாங்கள் தனித்து தான் இருக்கோம். அது கலாச்சார ரீதியாக நீங்கள் எத்னிக்கலாக எடுத்தாலும் சரி, அரசியல் ரீதியாக, பொலிட்டிக்கலாக, கொள்கை ரீதியாக, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மண்ணினுடைய விழுமியம் சார்ந்ததாக இருக்கட்டும், இது எங்களுக்கு எப்பயுமே ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் எங்களுக்கு கல்வி எவ்வளோ முக்கியங்கிறத நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் அதில் கை வைக்க மாட்டோம். இப்போ இதில் இதுக்கு முன்னாடி இருந்த பல அரசுகளுக்கும் பாஜக அரசுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற எல்லா அரசுகளோடும் எவ்வளவோ சண்டை இருந்திருக்கிறது.
மேலே ஒரு கவர்மெண்ட் இருந்திருக்கும். இப்போ 2004க்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அங்கே யூபிஏல திமுக ஒரு அங்கமாக இருக்கிறது. அவங்களும் சேர்ந்து தான் அத்தனை மத்திய மந்திரிகளோடு அவங்களும் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இங்கே அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலும் இவங்களுக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் முரண் இருக்க தான் செஞ்சுது. அப்போ அதை தாண்டி மற்ற காலகட்டங்களிலும் ஒரு உரசல் போக்கோ அல்லது முரணோ இருந்தாலும் கூட, அதாவது அங்கே கூட்டணியிலே இருந்தாலும் கூட எல்லாம் அந்யோன்யமாக கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி இருந்தாலும் கூட ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. யாருமே படிப்புல கொடுக்குற நிதியில நான் கை வைப்பேன்னு வச்சதில்லை. மோடி கவர்மெண்ட் அதுக்கும் கீழே போயிருக்கு. அப்ப இவ்வளவு மட்டமா நீங்க உள்ள போன பிறகுதான் உங்களுக்கான எதிர்வினையை நிகழ்த்த வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு வந்து நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டிய விஷயம் இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆங்கிள் அவர் கொண்டு வராரு. அதாவது அவர் வரலாற்று ரீதியாக சிலதை கோட் பண்றாரு. 1921லேயே ஆண் பெண் இருபாலருக்கும் கல்வி கட்டாயம் அப்படிங்கிற விஷயத்தை நீதி கட்சி பேசியது. ஆட்சி காலகட்டத்திலே அதை கொண்டு வருவதற்கான வேலைகளை அவர்கள் செய்தார்கள், கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டார். 1952 மெட்ராஸ் மாகாணமாக இருந்தபோது தமிழ்நாடு அரசு மும்மொழி கொள்கையை எப்போதும் ஏற்றது இல்லை. அதாவது இங்க நம்முடைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு இருக்கு இல்லையா, அது குலக்கல்வி திட்டமாகட்டும், இந்தி திணிப்பு எதிர்ப்புக்கான விஷயங்களாகட்டும், அதனுடைய வரலாறே இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 ஆண்டுகளில் ஒரு நூற்றாண்டாக போகிறது. அப்போ எங்களுடைய சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அளவுகோள்களில் இதை வந்து சமன்படுத்துவதற்கு ரெண்டு மொழி தி பெஸ்ட்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். எந்த மத்திய அரசும் எஜுகேஷனுக்குள்ள இந்த அளவுக்கு மூக்கம் நுழைச்சது இல்லைங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறார். எங்ககிட்ட 70 வருஷமும், அதாவது இங்க இருமொழி கொள்கை அப்படிங்கிறது அமலுக்கு வந்ததுல இருந்து அண்ணா அவர்கள் வந்த பிறகு இருக்கிற எல்லாவையும் நாங்கள் டேட்டாவை தெளிவாக வச்சுருக்கோம். எங்ககிட்ட டேட்டாவை ஃப்ரண்ட்ல வைக்கிறோம், மேட்ச் பண்ணுறதுக்கு. அதாவது நீங்கள் இருந்தால் கொண்டு வந்து வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. குஜராத்தில் 3 மொழி படித்தாங்க, குஜராத்தி, ஹிந்தி, இங்கிலீஷ். அவங்க எவ்வளவு சிறப்பாக வந்துட்டாங்க, ஒரு டேட்டா கொடுங்க. இல்லை இல்லை மத்திய பிரதேசத்தை பாருங்க, அங்கே படித்தாங்க. உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, அங்கே 3 மொழி, போஜ்பூரி படித்தாங்க, இதை படித்தாங்க, ஹிந்தி படித்தாங்க, இங்கிலீஷ் படித்தாங்க, எப்படி வந்துட்டாங்க பாருங்கன்னு ஒரு டேட்டாவை காட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபேச்சே கிடையாது. நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா இல்லை இல்லை இது சரியான டேட்டா இல்லைன்னா நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் காட்டிட்டீங்கன்னா அப்படியே நாங்கள் இதை போட்டுட்டு இந்தியை எடுத்துட்டு நாங்களும் கிளம்பிடுறோம் உங்க கூட ஆதரவுக்கு, இதனால என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் மும்மொழி கொள்கையினால் நடந்த மாற்றங்கள் குறித்த தகவல்கள் இருந்தால் காண்பியுங்கள்ங்கிறது. அதாவது சண்டைக்கு நீங்க உள்ளூர்ல இருந்து இல்லை வெளியூர்ல இருந்து கூட ஆளை கூப்பிட்டுவாங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா கடந்த முறை ஒரு பத்திரிகை சந்திப்பில் அவர் சொல்லும்போது தான் சொன்னாரு, இன்னைக்கு ஜெர்மானியர்கள் ஜெர்மனிய மொழியை தாண்டி அவங்க ஆங்கிலம் படிக்கிறாங்க. பிரெஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸாக இருக்கக்கூடியவர்கள் பிரெஞ்சு மொழியை தாண்டி பிரான்ஸில் இருக்கக்கூடியவர்கள் ஆங்கிலம் படிக்கிறார்கள். அவங்களுக்கு உலக தொடர்புக்கும் உள்ளூர் தொடர்புக்கும் 2 மொழி தான் வச்சுருக்காங்க. அவங்க யாரும் மூணாவது ஒன்று, நான் சீனா போனேன்னா நாளைக்கு டூருக்கு போனேன், நம்ம ஆட்கள் எந்த லெவலுக்கு இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் இல்லை அவங்களுடைய அணுக்கமாக இருக்கக்கூடியவங்களாம் இறங்கிட்டாங்கன்னா, எக்ஸ்ட்ரா பானிபூரி ஒன்று வேணும்னா நீங்கள் ஹிந்தியில் பேசினா தான் கொடுப்பாரு, சரவண பவனில் சாம்பார் வாங்கலாம், இந்த லெவலை தாண்டியே வரமாட்டேங்கிறாங்கிறது தான் பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நீ வேர்ல்டுலேயே ஏதாவது ஒரு கண்ட்ரியை காட்டிடுங்கன்ற இடத்துக்கு டாக்டர் PTR அவர்கள் இந்த விவாதத்தை நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண் தாப்பர் அவர் ஒரு கேள்வியை கேட்டார். அதுக்கு அப்புறம் தான் அவர் அதிர்த்தக்கூடிய அளவுக்கான வேகத்தில் பதில் வந்தது. அவர் அதை எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, தமிழ்நாடு அரசினுடைய பிடிவாதத்தால் உங்களுக்கு 2100 கோடி வரல அப்படிங்கிறாரு. அதை வச்சு நீங்கள் பள்ளியில் ஆய்வகங்களை மேற்கொள்ளலாம், கட்டமைப்பை மேற்கொள்ளலாம், சம்பளம் கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு இன்னும் சிறப்பாக கூட செய்யலாமே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அது சரியானது தானே? உங்க பிடிவாதத்தினால வர வேண்டிய காசு வராமல் போதே அப்படின்னு ஒரு கேள்வியை கரண் தாப்பர் எழுதினார். அதுக்கு PTR அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். அந்த உதாரணம் இல்லை இவங்க அதுதான் வந்து இன்னைக்கு ஹைலைட்டாக இருக்கிறது. இப்போ அவர் சொன்ன உதாரணத்துக்குள்ள போவோம். நான் ஒரு தொழிலை தொடங்குறேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேங்க, ஒரு பிஸ்னஸ் மேன். அந்த தொழிலுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய ஒருத்தர் என்ன பண்றாரு, அதாவது அந்த ஊர்ல போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கார். அந்த போலீஸ்காரர் தான் என்ன பண்ணணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். அவர் என்ன பண்றாரு, அதை பாதுகாக்கிறதுக்கு பதிலாக அவரே என்னை தேடி வந்து ஆஃபீஸ்க்குள்ள பூந்து நெத்தியில கன்னை வச்சு, இங்க வேறு மாசம் மாசம் எனக்கு நீ 2000 கோடி மாமூல் தரணும், இல்லைன்னா உன்னால் இருக்க சுத்தவே முடியாது, காலி பண்ணிடுவேன் அப்படின்னுட்டு அவர் உங்களை மிரட்டுறாரு. இப்போ என்ன நீங்க சொல்லுவீங்க? யோ நீ சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணையா, உன் வேலை அது கிடையாதுயா, அவருக்கான பாதுகாப்பை நீ தான் கொடுக்கணுமையான்னு சொல்லுவீங்களா? என்கிட்ட வந்து இப்போ பாருங்க, உங்களுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் இருக்கு, 2000 கோடி தான் மாதம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தொழிலை பண்ணலாம்னா பண்ணிட்டு போங்களேன், அதுக்கு அந்த ஆள் காசு கேட்டால் இப்போ என்ன கொடுத்தீங்கன்னா நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம் இல்லை, அது உங்களுக்கு நல்லது தானே, வேற ஒன்றும் தொல்லை பண்ணாமல் இவர் ஒருத்தருக்கு மட்டும் மாமூல் கொடுத்தா மட்டும் போதாதா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட பேசுவீங்க அப்படின்னா அடிப்படையில் உங்களுக்கு பார்வையிலே பிரச்சனை இருக்கு, உங்களுடைய பர்செப்ஷன் அந்த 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 விழுமியமே பிரச்சனையா இருக்கு. நீங்க பேச வேண்டியது, ஏயா என்ன நீ பாட்டுக்கு அவங்க போய் நெத்தியில துப்பாக்கியை வச்சு பணத்தை கூட மிரட்டிக்கிட்டு இருக்க, வழிப்பறி பிடுங்குறியா, திருட்டு பயிலா நீ அப்படின்னு நீங்க கேட்கணும். இந்த உதாரணத்தை அவர் சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு அரசு அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அந்த மாநில சட்டமன்றத்துக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, ஒரு இறையாண்மை இருக்கு, அந்த மக்கள் அவங்கள நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க, அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க, அவங்க ஒரு பாலிசி டெசிஷன் எடுக்கிறாங்க, அதை நீ மாத்திக்கலன்னா உனக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு மத்திய அரசு சொல்லும்னா கேள்வி நீங்க மோடியை பார்த்து கேட்கணும், இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசை பார்த்து கேட்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் PTR போட்ட ஒரு போர்டு அப்படிங்கிறது தான் இந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு பல வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். PTR அவர்களுடைய ட்வீட்டை Shorts போல எடுத்து கட் பண்ணி போட்டு அவர் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் ட்வீட்டை பாருங்க. Our cabinet colleague PTR has articulated our stance with remarkable clarity. ரொம்ப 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 சிறப்பான விளக்கத்தோட அதனுடைய புரிதலோட நம்முடைய PTR அவர்கள், கேபினட் அமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க. When we are delivering results, why impose something for the comfort of you imperialistic mind? நாங்கள் இந்தியாவிலே பெஸ்ட்டாக இருக்கும்போது ஒழுங்காக செய்ய முடியாத, ஆனால் அதிகாரத்தில் இருக்கவங்கிறதுக்காக சிலர் ஆணவத்தோட சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏன் செய்யணும் அப்படின்னு முதலமைச்சர் ட்வீட்டு போட்டிருக்காரு. அதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை PTR அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த ட்வீட்டையும் நம்ம பார்க்குறோம். Grateful for this recognition from my leader அப்படின்லாம் அவர் ட்வீட் போட்டிருக்காரு. அடுத்து இப்போ இன்னொரு பிட்டை போடுறாரு பாருங்க. பிட்னா இன்னொரு shorts. The constitution gives us the right. We were elected by the people. We get to decide what education policy we implement. எங்கள் ஸ்டேட்டில் என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும், எங்கள் மக்கள் எங்களுக்கு தான் அதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்கிறத போட்டு the irony of blaming the victim is sharply exposed by PTR அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்தது state that reduced their population should not be penalised, it's deeply alarming. Delimitation தொடர்பான அந்த பிரச்சனையில் முதலமைச்சர் அவர்கள் அந்த ட்வீட், அந்த ஷார்ட்ஸை பகிர்ந்துட்டு widening disparity, narrowing minds, don't penalise us for excelling and contributing to the nation. நாட்டுக்காக நாங்கள் இவ்வளவும் செய்திருக்கிறோம், எங்களை பழிவாங்கி விடாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது, ரியாக்ஷன்ஸ் வருது, அடுத்தடுத்து PTR இப்படி இறங்கி ஒரு ஃபயர் பிராண்டாக இறங்குவதற்கான சமிங்கை என்பது முதலமைச்சரிடமிருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம வரும் நாட்களில் பார்ப்போம். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் எப்படி இவால்வ் ஆகுதுங்கிறத குறித்து அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.